எவ்வித அரசியல் பின்புலமும் இல்லாத இளைஞர்கள் அரசியலோடு இணைக்க பலவிதமான சிறப்பு இயக்கங்கள் நடத்தப்படுவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். NCC தினம் இன்று கொண்டாடப்படும் நிலையில் சமூக சேவைக்கு வித்திடும் தேசிய மாணவர் படையில் இளைஞர்கள் அதிக அளவில் இணைத்துக் கொள்ளுமாறு பிரதமர் மனதின் குரல் நிகழ்ச்சியில் அழைப்பு விடுத்துள்ளார்.
நாட்டு மக்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி தனது எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் 116வது அத்தியாயம் அகில இந்திய வானொலியிலும் தூர்தர்ஷனிலும் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பானது. இதில் உரையாடிய பிரதமர், NCC எனப்படும் தேசிய மாணவர் படை தினம் இன்று கொண்டாடப்படுவதை நினைவு கூர்ந்தார். இளைஞர்களிடத்தில் ஒழுங்கு, தலைமை பண்பு, சேவை உணர்வு ஆகியவற்றை NCC வித்திடுவதால் பேரிடர் ஏற்படும் போதெல்லாம் NCC மாணவர்கள் உதவிக்கரம் நீட்டுவதாக பெருமிதம் தெரிவித்தார். 2016ஆம் ஆண்டு 14 லட்சம் இளைஞர்களை கொண்டிருந்த தேசிய மாணவர் படை தற்போது 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களை கொண்டிருப்பதாகவும், தற்போது பெண் கேடட்களின் எண்ணிக்கை 40% அதிகரித்திருப்பதாகவும் அவர் கூறினார். வளர்ச்சி அடைந்த பாரதத்தை நிர்மாணிப்பதில் இளைஞர்களின் பங்கு மிகப்பெரியது என்பதால் அதிக எண்ணிக்கையில் தேசிய மாணவர் படையோடு இணைத்துக் கொள்ளுமாறு இளைஞர்களுக்கு பிரதமர் வேண்டுகோள் விடுத்தார். அடுத்த ஆண்டு ஜனவரி 12ஆம் தேதி விவேகானந்தரின் 162வது பிறந்த நாள் கொண்டாடப்படுவதையொட்டி இளைஞர்களின் கருத்துக்களுடன் மகா கும்பமேளா நிகழ்ச்சி நடைபெற உள்ளதாகவும், இதில் 2000 இளைஞர்கள் வளர்ச்சி அடைந்த இளம் தலைவர்கள் உரையாடலில் பங்கெடுக்க இருப்பதாகவும் பிரதமர் கூறினார். எந்தவித அரசியல் பின்புலமும் இல்லாத 1 லட்சம் இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று செங்கோட்டையில் தாம் உரையாற்றியதை நினைவு கூர்ந்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி, புதிய இளைஞர்களை அரசியலோடு இணைக்க தேசத்தில் பலவிதமான சிறப்பு இயக்கங்கள் நடத்தப்படும் என்றார்.
साथियों, आज बड़ा ही खास दिन है। आज NCC दिवस है।
இன்று NCC தேசிய மாணவர் படையின் தினமாகும்.
NCC का नाम सामने आते ही हमें स्कूल कॉलेज के दिन याद आ जाते हैं।
தேசிய மாணவர் படை என்ற பெயர் வந்தவுடனேயே நமக்கு நம்முடைய பள்ளி கல்லூரி நாட்களே நினைவு வந்துவிடுகிறது.
मैं स्वयं भी NCC cadet रहा हूं, इसलिए पूरे विश्वास के साथ कह सकता हूं कि इससे मिला अनुभव मेरे लिए अनमोल है।
நானும் கூட NCCயின் கேடட்டாக இருந்திருக்கிறேன் என்பதால் இதனால் எனக்கு கிடைத்த அனுபவம் விலை மதிப்பில்லாதது என்பதை என்னால் என் அனுபவம் வாயிலாக அறுதியிட்டு கூற இயலும்.
NCC युवाओं में अनुशासन, नेतृत्व और सेवा की भावना पैदा करती है।
தேசிய மாணவர் படையானது இளைஞர்களிடத்திலே ஒழுங்கு, தலைமை பண்பு மற்றும் சேவை உணர்வை ஏற்படுத்துகின்றது.
आपने अपने आसपास देखा होगा, जब भी कहीं कोई आपदा होती है, चाहे बाढ़ की स्थिति हो, कहीं भूकंप आया हो, कोई हादसा हुआ हो, वहां मदद करने के लिए NCC के कैडेट जरूर मौजूद हो जाते
நீங்களே கூட உங்கள் அக்கம் பக்கத்தில் பார்த்திருக்கலாம். எப்போதெல்லாம் ஏதேனும் பேரிடர் ஏற்படுகிறதோ, அது வெள்ளப்பெருக்காகட்டும், நிலநடுக்கமாகட்டும், வேறு எந்த ஒரு பேரிடராக இருந்தாலும் அங்கே உதவிக்கரம் நீட்ட நமது NCC கேடட்டுகள் விரைந்து செல்கிறார்கள்.
இன்று தேசத்தில் தேசிய மாணவர் படையை வலுப்படுத்த தொடர்ந்து செயல்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
आज देश में एनसीसी को मजबूत करने के लिए लगातार काम हो रहा है। 2014 में करीब 14 लाख युवा एनसीसी से जुड़े थे।
2014ஆம் ஆண்டு வாக்கிலே 14 லட்சம் இளைஞர்கள் தேசிய மாணவர் படையோடு இணைந்திருந்தார்கள்.
अब 2024 में 20 लाख से ज्यादा युवा एनसीसी से जुड़े हैं।
இப்போது 2024 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தேசிய மாணவர் படையோடு இணைந்திருக்கிறார்கள்.
पहले के मुकाबले 5000 और नए स्कूल कॉलेजों में अब एनसीसी की सुविधा हो गई।
முன்பிருந்ததை விட மேலும் புதிய 5000 பள்ளிகள், கல்லூரிகளில் இப்போது NCC செயலாற்றுகிறது.
और सबसे बड़ी बात, पहले NCC में गर्ल्स कैडेट्स की संख्या करीब 25% के आसपास ही होती।
மேலும் ஒரு பெரிய விஷயம் என்னவென்றால், முன்பு தேசிய மாணவர் படையில் பெண் கேடட்டுகளின் எண்ணிக்கை சுமார் 25% இருந்து வந்தது.
अब एनसीसी में गर्ल्स कैडेट्स की संख्या करीब करीब 40% हो गई।
இப்போதோ தேசிய மாணவர் படையில் பெண் கேடட்டுகளின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 40% அதிகரித்து விட்டது.
बॉर्डर किनारे रहने वाले युवाओं को ज्यादा से ज्यादा एनसीसी से जोड़ने का अभियान भी लगातार जारी है।
எல்லையோர பகுதிகளில் வசிக்கும் இளைஞர்களை அதிக எண்ணிக்கையில் தேசிய மாணவர் படையோடு இணைக்கும் இயக்கமும் தொடர்ந்து நடந்தேறி வருகிறது.
मैं युवाओं से आग्रह करूंगा कि ज्यादा से ज्यादा संख्या में एनसीसी से जुड़े।
நான் இளைஞர்களிடம் வேண்டுகோள் விடுக்கிறேன், அதிக எண்ணிக்கையில் தேசிய மாணவர் படையோடு உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள்.
आप देखिएगा, आप किसी भी करियर में जाएं, एनसीसी से आपके व्यक्तित्व निर्माण में बड़ी मदद मिलेगी।
நீங்கள் எந்த ஒரு பணிக்கு சென்றாலும் கூட NCCயில் உங்களுக்கு கிடைத்த ஆளுமை திறன் மேம்பாடு உங்கள் பணிக்காலத்தில் தோள் கொடுக்கும்.
साथियों, विकसित भारत के निर्माण में युवाओं का रोल।
லக்னோவில் வசிக்கும் வீரேந்திரா என்ற இளைஞர் முதியோருக்கு டிஜிட்டல் ஆயுள் சான்று பெற்றுத் தருவதில் சமூக அக்கறையுடன் செயல்பட்டு பேருதவி புரிவதையும் பிரதமர் எடுத்துரைத்தார். இதேபோன்று போபாலை சேர்ந்த மகேஷ் என்பவர் மொபைல் வாயிலாக பணம் செலுத்தும் வழிமுறையை முதியோருக்கு கற்றுக் கொடுப்பதையும் வரவேற்ற அவர், இத்தகைய முன்னெடுப்புகள் டிஜிட்டல் கைது போன்ற சூழ்ச்சியில் முதியோர் சிக்குவதை தடுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார்.